OPS அணியை இணைத்து மீண்டும் அதிமுகவின் கட்சி பெயரையும் இரட்டை இலை சின்னத்தையும் மீட்டு கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றுவதற்காக தினகரனை கட்சியிலிருந்து ஆட்சியிலிருந்தும் ஒதுக்கி வைப்பதாக அதிமுக அம்மா அணி அமைச்சர்கள் தெரிவித்தனர். இன்று காலை அந்நிய செலாவணி மோசடி வழக்கில் எழும்பூர் பொருளாதார குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜராகிவிட்டு வீடு திரும்பிய அவர் தான் நேற்றே கட்சியிலிருந்து விலகிவிட்டதாக தெரிவித்தார். அமைச்சர்கள் ஏதோ ஒரு பயத்தில் திடீரென அவசர கதியில் முடிவெடுத்துள்ளதாகவும் தான் ஒதுங்குவதால் கட்சிக்கு நல்லது நடக்கும் என நினைத்தால் அதற்கு தடையாக இருக்க மாட்டேன் எனவும் தினகரன் தெரிவித்தார். தன்னை ஒதுக்கும் போது அதை புரிந்து கொண்டு கட்சியின் நலனுக்காக அதை ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கான முதிர்ச்சி பெற்றுள்ளதாக தெரிவித்த தினகரன், பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ள அமைச்சர்களும் கட்சியினரும் எதற்கும் பயப்படாமல் இனிமேலாவது ஒற்றுமையுடன் செயல்பட்டு கட்சியையும் ஆட்சியையும் காக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். ஆனால் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்வது குறித்து சிறையில் இருக்கும் சசிகலாவுடன் ஆலோசனை நடத்தியே முடிவு செய்யப்படும் எனவும் தெரிவித்தார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.